சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி இங்கே நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்தில் போராட்ட இறுதியாக ஆட்ட இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கிற அத்துணை தலைவர்களுக்கும் இந்த கூட்டத்தில் பறையர் பேரவை சார்ந்த ஒரு பறையரை கூப்பிட்டு அவருடைய கருத்தையும் இங்கே பதிவு செய்வதற்கு ஒரு ஆதரவு வழங்கிய மீண்டும் ஒரு சின்ன மருத்துவர் ஐயாவுக்கு நன்றி கூறி பொதுவா இன்றைக்கு தமிழகத்தில் கணக்கெடுப்பு என்று சொன்னால் ஏதோ தமிழகத்தில் இருக்கிற சாதி தலைகளை எண்ணுவது என்று நினைக்கிறாங்க பொதுவா மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டு இருக்கு மக்கள் தொகை கணக்கெடுக்கிற பொழுது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இந்த நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எஸ் சி மக்களின் வாழ்வாதாரம் என் வீடுனா என் வீட்டுல எத்தனை பேர் இருக்கும் என்னோட பொருளாதார வசதி என்ன என் வீட்டுல என்ன வசதி வாய்ப்பு இருக்கு நான் என்ன வேலை செய்யறேன் நான் என்ன படிக்கிறேன் அப்படிங்கறத ஒரு கணக்கெடுப்பு எடுப்பாங்க பொதுவா மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எங்களை எப்படி இந்த சமூகத்தில் என்னென்ன வசதி வாய்ப்பு சோசியல் எக்கனாமிக்கலி நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதை போல எல்லா சமூக மக்களுக்குமான ஆய்வது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல ஆங்கிலேயர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல இந்த சாதி குறித்தான விவரங்கள் அடங்கிய கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுக்கப்பட்டது குறிப்பா தமிழகத்திலும் சேர்த்து எடுக்கப்பட்டது பிறகு எந்த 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 தரவுகளும் மக்கள் நிலையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் கூட இந்த அரசு கிட்ட அறுபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஒன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இதே நிலைதான் எங்களை பற்றிய டீட்டெயில் இருந்ததே தவிர மற்ற தமிழகத்தில் இருக்க எந்த மக்களை பற்றியுமான டீட்டெயிலும் அரசு எடுக்கல அதனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு மத்திய அரசு இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தது அந்த கணக்கெடுப்பை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுத்து அமைச்சர்கிட்ட கொடுத்து அந்த கணக்கெடுப்பு இன்னும் வரலை இப்படி இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திரும்பவும் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கணும் அப்படி எடுக்கப்பட்டனா அந்த கோவிட் காலம்ன்றதால அதை வந்து இவங்க எடுக்கலை இப்போ தமிழக அரசை நாம வந்து மருத்துவரையார் கூட எல்லாரும் கேக்குறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூன் இருபத்தி ரெண்டுல கேரளாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்த மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த மக்களின் அந்த நாட்டு கேரளாவில் உள்ள மக்களில் அந்த வாழ்க்கை தரத்தை எப்படி ஒட்டுமொத்தமா உயர்த்துவது என்ற அக்கறையில் அந்த நாட்டின் முதல்வர் அந்த மாநிலத்தின் முதல்வர் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தார் இன்றைக்கு கர்நாடகாவில் கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது ஆனால் அது வந்து வெளியில விடல இப்படி இருக்கிற போது இன்றைக்கு பீகார் கர்நாடகா ஒரிசா ஆந்திரா தெலுங்கானா ராஜஸ்தான் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் முயற்சிகள் ஏன் தமிழ்நாடு எடுக்க மறுக்கிறது அதுதான் இப்படி இப்போது தமிழகத்தில் முன் மிக கெரிய கேள்வி நான் போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்பதற்கு எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு வெக்கமா இருக்கு யார்கிட்ட போய் நான் இந்த மண்ணின் மைந்தன் தமிழகத்துல இருக்கிற பெரும்பான்மையான சமூகத்தின் பிரதியா இருக்கிறேன் யார்கிட்ட போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்குன்னு மருத்துவர் சொன்னார் இல்ல தமிழகத்தில் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் அதுக்கு வைக்கப்பட்டிருக்கணும் யார் கிட்ட போய் யாரா வந்து வந்து என்னை கணக்கெடுன்னு உங்ககிட்ட சொல்லணுமா இப்போ பாருங்க எஸ்சிகள் பதினெட்டு சதவீதம் தோராயமா இருக்கு ஆனா கணக்கெடுப்பில் இருபத்தி ஒரு இருபத்தி புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்க இருக்கிறோம் ஆனா இந்த பதினெட்டுல ஒரு மூணு மைனஸ் ஆக்கி பதினஞ்சு ஆக்கி அந்த பதினஞ்சிலும் ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு பிரிவுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்போ நீ என்ன நினைக்கிறீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இன்னைக்கு செட் இருக்குன்னா தமிழகத்துல இருக்கிறவன் எல்லாம் உறுதியானவன் இவன் ஒத்துமை இல்லாதவன் அதால இவன் இப்படியே இருந்திருவான் அப்படின்ற நினைப்புலதான் இன்னைக்கு தமிழக அரசு இதை எடுக்காம மறுக்குது இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் குடுத்தாங்க சரி மொத்தமா இன்னைக்கு அமைச்சரவையில ஒரு மூணு நாலு வண்டியர் சமூக பிரதிநிதிக்கு கொடுத்திருக்காங்க இது வந்து தமிழகத்துல மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த நடந்திருக்குமா இவர்களுக்கு மூவருக்கு பயந்து தான் இந்த அரசு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கு இப்ப நாங்க பதினெட்டு சதவீதம் எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க அப்போ எங்க சமூகத்தில் இத்தகைய தலைவர்கள் இல்லை இந்த சமூகத்தை பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில்தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருப்போம் இன்னைக்கு பாமக மட்டும் இல்லடா எப்படி பட்டியல் சமூக மக்கள் இன்னைக்கு பஞ்சே பராரியாக தமிழ்நாட்டில இருக்குறோமோ அதேபோல தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பண்ணிய சமூகமும் இருந்ததன்பதை இந்த சமூகம் மறந்து விட கூடாது. இப்ப எல்லா தமிழ் குடியும் எங்களை எண்ணி எங்களை எண்ணி எங்களை எண்ணுன்னு சொல்றோம் வட மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் வன்னியர் எங்களை எண்ணுன்றோம் தென் மாவட்டத்தில் இருக்க தேவர் தேவேந்திரர் மற்ற முத்துரையர் இவங்க எல்லாருமே எங்களை எண்ணுன்றோம் ஏ என்றத்துல உங்களுக்கு என்னையா பிரச்சனை அதை வெளிப்படையா முதல்ல சொல்லுங்க என்னன்னா நான் பெரும்பான்மையாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிந்துவிடும் ஒரு மைக்ரோஸ்கோப் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது ஒரு கல்யாண மண்டபத்திலே அடக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பது வெளியே வந்துவிடும் என்பதற்காக இந்த கிராமிடம் இந்த இதை எடுக்க எடுக்க மறுக்கிறாங்க எனவே இங்க வந்துங்க தமிழர்கள் ஏதோ ஒரு கூட்டத்துக்காக வந்தோம் கூடணும் போனோம் கூடி கலைஞ்சிருவாங்க அப்படின்னு இந்த அரசு நினைக்குதுல்ல இன்னைக்கு சாதிவாத கணக்கெடுப்பை எடுக்க சொன்னா இவர்கள் மத்திய அரசை வந்து எடுக்கணும்னு சொல்றாங்க நான் உன்னை சொல்றேன் ஜெயங்கொண்ட ஒரு கூட்டத்துல திருமாவளவன் இந்த கொடியை பாமக கொடியை ஏற்றுகிறேன் இந்த தொகுதியில் பாமக வேட்பாளர் நிற்கவில்லை திருமாவளவன் நிற்கிறேன் என்று உன் அக்காவிடம் சொல் உன் அம்மாவிடம் சொல் திருமாவளவன் ஓட்டு கேட்டு வந்தேன் என்று சொல்லு சொன்ன எங்க அப்பா கூட ஒரு மணி நேரம் என் பக்கத்துல உட்கார்ந்து எனக்கு சாப்பாடு பரிமாறது இல்ல ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மணி நேரம் என் தந்தையை போல என் பக்கத்திலே உட்கார்ந்து எனக்கு சோறு போட்டார் சொல்லிய இன்னைக்கு திமுக என்ற கூட்டணியில் பாமக என்ற ஒரு கட்சி வந்தால் இருக்காது என்று சொல்ற இதுதான் திராவிடத்தின் சூழ்ச்சி எனவே இன்றைக்கு வட மாவட்டம் இருக்கிற வன்னியரும் வன்னியரும் பறையரும் உணைந்து விட்டால் தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவரும் தேவேந்திரம் இணைந்து விட்டால் மற்ற தமிழ்ச்சாதிகளும் ஒன்றாக நின்றா இங்க தமிழர் அல்லாதவருக்கு தமிழகத்துல வேலையே இருக்காது இதை நாம் முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எங்கள் தலையை என்று என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது இந்த நிலை தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்தி இதை நடத்தாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலை தமிழகத்துல வந்துடும் எனவே இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கலைஞ்சிட்டாங்க வரையறும் வன்னியரும் சேர்ந்து ஒரே மேடையில் நின்றார்கள் என்று என்பதல்ல நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன் எங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியருக்கும் பரையருக்கும் பறையருக்கும் வன்னியருக்குமான சண்டைகள் வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்கள் வாருங்கள் பறையர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் வருகிறோம் ஒரு நாம் ஒன்றாக இந்த தமிழகத்தில் அரசியல் வரலாறு மாறிவிடும் நாம் கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கிற நாம் இவர்களுக்காக கொடுக்க வேண்டிய இருப்போம் எனவே மீண்டும் மீண்டும் ஐயாவை நான் வற்புறுத்தி கேட்பது வட மாவட்டங்களில் வரையர்களும் வன்னியர்களும் பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு சமூக பிரதிநிதிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு பெரும் சமூகம் இணைந்துவிடக் கூடாது என்பதில் இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் உடைப்பாக இருக்கின்றன எனவே மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த சமூக சமூகம்

சொன்னார் அதே போல செந்தமிழன் சீமான் அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதல் உருவாக்கத்துக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் இங்கே இருக்கிற தமிழ் குடிகள் கூட இதற்கு ஆதரவளிக்கும் நாம் ஒரு வருடம் ரெண்டு வருடம் மூணு வருடம் நமக்குள்ள நமக்குள்ள பங்கு போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை நாம அனுபவிப்போம் தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளுவோம் அதற்கு இந்த கூட்டணி நிச்சயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் எங்கெல்லாம் சமூகத்திலே பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையில் கையாளுவதில் நாம் ஒன்றாக நின்று தமிழகத்தை மாற்ற வேண்டும் இந்த கேட்கிற நிலையை மறுத்து கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழராக ஒன்றிணைய வேண்டும் குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கிற பறையரும் வன்னியரும் வன்னியரும் பறையரும் ஒன்றாக இணைஞ்சு நாமெல்லாம் ஒண்ணும் பெரிய மிட்டா மிராசலாம் இல்ல எல்லாருமே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அன்றாடம் காட்சிகளாக இந்த இரு பெரும் சமூகங்கள் இணைந்து விடக் கூடாது என்று இங்கே ஒரு பெரிய பெரிய சதி நடக்கிறது இந்த சதியை மருத்துவர் ஐயாவோடும் அன்புமணி ஐயாவோடும் சேர்ந்து நாம் முறியடிப்பதற்கு பரையர் சமூகம் தயாராக இருக்கிறது என்று கூறி முடிக்கிறேன் நன்றி